Hello மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்க maths mathan Kumar. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நான் தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு சீரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது காணொலி வீடியோ பார்க்க போறோம். அதாவது இதுக்கு முன்னாடி பதினெட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த பதினெட்டு வீடியோஸ் பார்க்காதவங்க அந்த பதினெட்டையும் பார்த்துட்டு பத்தொன்பதாவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா நமக்கு கோடிங் டிகோடிங்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. கேமல் என்பது எக்ஸ் இசட் என் வி ஓன்னு குறிச்சிருக்காங்க. அதே மாதிரி டைகர்ன்றதை எவ்வாறு டினோட் பண்ணுவீங்கன்றதை கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். என்ன கொடுத்திருக்காங்க? கேமல் கரெக்டுங்களா? சிஏஎம் சரி இ இ எல்னு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் இசட் என் வி ஓன்னு கொடுத்திருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். அதாவது சியோட ஆப்போசிட் லெட்டர் தான் பாத்தீங்கன்னா எக்ஸ். சார் ஆப்போசிட் லெட்டர்னா என்ன சார்? அதாவது நமக்கு ஏ டு ஜெட் மொத்த ஆல்பபெட் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆல்பபெட்ஸ் இருக்கு. அதுல பதிமூணு பதிமூணா பிரிக்கிறாங்க. பதிமூணு பதிமூணு பிரிச்சா நமக்கு ஈக்குவல் பார்ட்டா இருக்குங்களா? அதுல பேரலா இருக்க ரெண்டுமே ஆப்போசிட் லெட்டரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னென்ன லெட்டர்லாம் ஆப்போசிட்டா இருக்குன்னா ஏ இசட்ல ஸ்டார்ட் ஆகி எம் என் வரைக்கும் ஆப்போசிட் லெட்டர்ஸ் வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதுக்கான ஷார்ட்கட் வேணா நம்மளோட வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்லே பாத்தீங்கன்னா கோடிங் டிகோடிங்ன்ற டாபிக் போட்டிருக்கோம். அதுல இதோட ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். வேணுன்றவங்க அந்த அந்த டாபிக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஷார்ட்கட் தெரிஞ்சிடும். அப்ப சியோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா எக்ஸ், ஏவோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா இசட், எம்மோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா என், இயோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா வி, எல்லோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஓ. அதாவது இதுக்கு ஒரு ஷார்ட்கட், நம்ம சூப்பரான ஷார்ட்கட் இருக்கு. லவ் என்பதுதான் இந்த இதுக்கான ஷார்ட்கட்டுங்க. ஓகேங்களா? லவ் என்பதுதான் இதுக்கான ஷார்ட்கட். எல் ஓ ஆப்போசிட்டா இருக்குங்க, விஇ ஆப்போசிட்டா இருக்கும். நீங்களே பார்த்திருப்பீங்க. இயோட ஆப்போசிட் we, வியோட ஆப்போசிட் இ, எல்லோட ஆப்போசிட் ஓனா ஓட ஆப்போசிட் எல். இதே மாதிரி நம்ம டைகர் அப்படின்றதுக்கு நம்ம என்ன வரும் அப்படின்றத யூஸ் பண்ணிடலாம். Tiger T I G E R அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. டியோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஜின்றதாங்க ஆன்சர். இதுக்கான ஷார்ட்கட் என்ன சார்னா, யாரெல்லாம் ஜிடிஏ கேம் விளாண்டுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. அப்ப ஜியோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா டி, ஐயோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஆர். யாருக்கெல்லாம் இளையராஜா பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேங்களா? அப்ப ஐஆருக்கு என்ன ஷார்ட்கட்டு? இளைய ராஜா அப்படின்றதான் ஷார்ட்கட்டு. அப்ப ஜியோட ஆப்போசிட் என்ன? இங்கதான் சொல்லிட்டோம், ஜி டின்னு சொல்லிட்டோம். அப்ப ஜியோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா டி. இயோட ஆப்போசிட் அப்பதான் பார்த்தோம், லவ் என்பதுதான் இதுக்கான ஷார்ட்கட்னு சொன்னோம். வியோட ஆப்போசிட் இ, இயோட ஆப்போசிட் we. ஓகேங்களா? ஆரோட ஆப்போசிட் இப்பதான் பார்த்தோம், இளையராஜான்றது பார்த்தோம். அப்ப ஆரோட ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஐ. அப்ப நமக்கான ஆன்சர் என்ன? G R T V I. எந்த ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க, ஆப்ஷன் டில இருக்கு. அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி என்பதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான்.
நமக்கான செகண்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா லெட்டர் சீரிஸ்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, what comes நெக்ஸ்ட்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வருவது என்ன அப்படின்னு கொடுத்துட்டு K fifteen W comma J eighteen X comma I twenty one Y அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? கே ஃபிஃப்டீன் டபிள்யூ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. கேங்கிறது பாத்தீங்கன்னா பதினோராவது ஆல்பபெட்டா வரும். டபிள்யூங்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாவது ஆல்பபெட்டா வரும். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஜே எயிட்டீன் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜே எயிட்டீன் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஜேங்கிறது பாத்தீங்கன்னா பத்தாவது ஆல்பபெட், எக்ஸ்ங்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாவது ஆல்பபெட். அதாவது இருபத்தி நாலாவது பொசிஷன்ல எக்ஸ்ன்ற ஆல்பபெட் வரும். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஐ டுவெண்ட்டி ஒன் ஒய்னு கொடுத்துருக்காங்க. ஐங்கிறது பாத்தீங்கன்னா நைன்த் ஆல்பபெட், ஒய்ங்கிறது பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆல்பபெட். அப்படியே மேல இருந்து கீழக்கு டிஃபரன்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு டிஃபரன்ஸ் கேல இருந்து ஜே வரணும்னா பாருங்க, பதினொன்னுல இருந்து எதை மைனஸ் பண்ணா பத்து கிடைக்கும்? ஒன்னை மைனஸ் பண்ணா பத்துன்னு கிடைக்கும். அதே மாதிரி பத்துல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணா என்ன கிடைக்கும்? ஒன்பதுன்னு கிடைக்கும். அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் லெட்டருக்கான லாஜிக் என்ன? மைனஸ் ஒன் பண்ணணும். அப்போ ஒன்பதுல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? எட்டுன்னு கிடைக்கும். எட்டுன்றது எயித்து பொசிஷன்ல என்ன ஆல்பபெட் வரும்னு பாத்தீங்கன்னா ஹச்ன்ற ஆல்பபெட் வரும். அதே மாதிரி சென்டர்ல நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பருக்கான லாஜிக் பாத்துக்கலாம். பிப்டீன்ல இருந்து எயிட்டீன், பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரணும்னா எவ்வளவு நம்பர் ஆட் பண்ணிருக்கணும்? பிளஸ் த்ரீன்ற நம்பர்ஸை ஆட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரணும்னா சேம் பிளஸ் த்ரீயை ஆட் பண்ணிருக்கணும். நமக்கு ஐ டுவெண்ட்டி ஒன் ஒய்க்கு அப்புறம் என்னதான் வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்பருக்கு அப்ப என்ன லாஜிக்? பிளஸ் த்ரீ பண்ணணும். அப்ப இருபத்தி ஒன்னு பிளஸ் மூணு இருபத்தி நாலு. ஆக்சுவலி நம்ம இந்த நம்பர் கண்டுபிடிச்சாலே நம்மளோட ஆன்சர் அவ்வளவுதான் கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்பர்ல இருபத்தி நாலு வர்றது மட்டும் ஒரே ஒரு ஆப்ஷன்ல தான் இருக்கு. ஸோ ஆன்சர் சின்றதை கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். நம்பர் சால்வ் பண்ணலாம். நம்ம இருந்தாலும் ஃபுல் சம்ஸையும் சால்வ் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, நமக்கு செகண்ட் லாஸ்ட்ல இருக்க லெட்டருக்கு வந்து என்ன லாஜிக்னு பார்த்துடலாம். டபிள்யூங்கிறது டுவெண்ட்டி த்ரீ, எக்ஸுங்கிறது டுவெண்ட்டி ஃபோர், ஒய்ங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ். அப்ப பாருங்க டபிள்யூ எக்ஸ் ஒய். அப்போ ஒய்க்கு அப்புறம் என்ன ஆல்பபெட் தான் வரணும்? இதுக்கான லாஜிக் என்ன? பிளஸ் ஒன். அதாவது ஒரு லெட்டரை ஆட் பண்ணிட்டே போயிருக்காங்க. அப்ப twenty five plus one twenty six. Twenty சிக்ஸ்ங்கிறது என்ன ஆல்பபெட்? இசட். அப்ப ஹெச் டுவெண்ட்டி ஃபோர் இசட்ங்கிறதா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதே மாதிரி உங்ககிட்ட நான் என்ன கேட்கறேன்னா, இந்த கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல நம்ம என்ன போட்டலாம்? ஹெச் டுவெண்ட்டி ஃபோர் இசட் அப்படின்றத போட்டலாம். நெக்ஸ்ட் ரெண்டு லெட்டர் என்ன வரும் அப்படின்றத, ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல என்ன லெட்டர் நம்பர் வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. நமக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்துருவோங்க. ரொம்பவே சிம்பிள் தான். தேர்ட் கொஸ்டின் பாத்துருவோம். தேர்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா பசில்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, கம்ப்ளீட் the series, வரிசையை நிறைவு செய்கன்னு கொடுத்துட்டு two two three four twenty four thirty nine question mark கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல என்ன நம்பர் வரப்போறத நம்ம ஃபில் பண்ண போறோம். டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. சார் என்ன சார் லாஜிக்கு, என்ன சார் லாஜிக் யூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சென்டர்ல என்ன நம்பர் இருக்கு?
டுவெண்ட்டி ஃபோர் அந்த நம்பர் இருக்குங்களா? அதை எழுதிடலாம். நெக்ஸ்ட் நமக்கு ஃபர்ஸ்ட்ல என்ன நம்பர் இருக்கு? டூன்னு இருக்குங்களா? இதை ஸ்கொயர் பண்ணுங்க. டூ ஸ்கொயரோட வேல்யூ என்ன கிடைக்கும்? ஃபோர்னு கிடைக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர்னு கிடைச்சிருக்கு. ரெண்டு என்ன மண்ணா என்ன பண்ணா நமக்கு டுவெண்ட்டி கிடைக்கும்? மைனஸ் பண்ணா நமக்கு டுவெண்ட்டின்னு கிடைக்கும். இதே லாஜிக் நெக்ஸ்ட் காலம்க்கு அப்ளை ஆகுதுன்னு செக் பண்ணிடலாங்களா? அப்ப சென்டர்ல என்ன நம்பர் இருக்கு? தேர்ட்டி நைன் இருக்கு. நமக்கு ஃபர்ஸ்ட்ல என்ன லெட்டர் நம்பர் இருக்கு? த்ரீன்ற நம்பர் இருக்கு. த்ரீயை ஸ்கொயர் பண்ணா நைன்னு கிடைக்கும். ரெண்டையும் மைனஸ் பண்ணா முப்பது கிடைக்குங்களா? ஸோ அப்ப நமக்கான லாஜிக் என்ன? சென்டர் நம்பர் மைனஸ் ஃபர்ஸ்ட் நம்பரோட ஸ்கொயர். அதே லாஜிக்கை நமக்கு கேட்ட கொஸ்டினுக்கு அப்ளை பண்ணிடலாம். இப்போ கொஸ்டின் மார்க்ல இருந்து மைனஸ் பண்ணணும். எதை? ஃபோர் ஸ்கொயர். ஃபோரை வந்து ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்றப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? நாற்பதுன்ற நம்பர் கிடைக்கும். நாற்பதுன்ற நம்பர் கிடைக்குது. ஓகே சார், ஃபோர் ஸ்கொயரோட வேல்யூ என்ன? சிக்ஸ்டீன். அப்போ question mark minus sixteen equal to forty. இங்க மைனஸ் சிக்ஸ்டீன் இருக்கிறது ஈக்குவல் டு ஆன்சர் போகும்போது என்னவா மாறிடும்? பிளஸ்ல மாறிடும். அப்ப கொஸ்டின் மார்க்குங்கிறது என்ன? நாற்பது பிளஸ் பதினாறு. நாற்பதையும் பதினாறு ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? ஐம்பத்தி ஆறுன்றது கிடைக்கும். அப்ப கொஸ்டின் மார்க்கான இடத்துல என்ன நம்பர் இருக்கணும்? ஐம்பத்தி ஆறுன்ற நம்பர் இருக்கணும். ஓகேங்களா? நமக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. ரொம்பவே சிம்பிள் தான். இப்பதான் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி கொடுங்க. முக்கியமா maths with MMK Telegram பேஜ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ஒன்ல இருந்து நைன்டீன் வரைக்கும் எல்லா வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒன் டு நைன்டீன் அப்படின்னு மெசேஜ் போட்டுருங்க, கமெண்ட்ல சொல்லிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல பாத்தீங்கன்னா பிங்க் கலர் ஆட்டை மட்டும் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பார்ப்போங்க. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா நம்பர் சீரிஸ்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க ஃபைண்ட் the missing number இந்த சீரிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் தொடர் வரிசையில் விடுபட்ட எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? Six six eleven eighteen twenty seven thirty eight dash sixty சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்பர் பாருங்க, ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கு. இந்த மாதிரி கிட்ட கிட்ட இருந்துச்சுன்னா எப்பயுமே டிஃபரன்ஸ் பாருங்க. அதாவது ஆறுல இருந்து பதினொன்னு வரணும்னா என்ன பண்ணிருப்பாங்க? அஞ்சுன்ற நம்பரை ஆட் பண்ணிருப்பாங்க. ஓகே, வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பதினொன்னுல இருந்து பதினெட்டு வரணும்னா எவ்வளவு நம்பர் ஆட் பண்ணிருப்பாங்க? ஏழுன்ற நம்பரை ஆட் பண்ணிருப்பாங்க. ஓகே, வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு வரணும்னா என்ன பண்ணிருப்பாங்க? நைன்ற நம்பரை ஆட் பண்ணிருப்பாங்க. அப்ப இந்த plus five plus seven plus nine இதெல்லாம் என்ன நம்பர்ஸ்? ஆட் நம்பர்ஸ், ஒற்றைப்படை எண்கள். அப்ப நெக்ஸ்ட் இதுக்கு அதே ஒற்றைப்படை எண்களோட தொடர்ச்சி இருக்கு அப்படின்றத செக் பண்ணிடலாம். இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி எட்டு வரணும்னா என்ன ஆட் பண்ணிருக்கணும்? பிளஸ் லெவன் ஆட் பண்ணிருக்கணும். ஸோ கண்டினியூ ஆகுது. ஆட் நம்பர்ஸை அடுத்தடுத்து ஆட் பண்ணிட்டே போயிருக்காங்க. அப்ப நமக்கு நெக்ஸ்ட் வரப்போற ஆட் நம்பர் என்ன? லெவனுக்கு அப்புறம் வரப்போற ஆட் நம்பர் என்ன?
பதிமூணு, தேர்ட்டீன் என்பதான் நெக்ஸ்ட் வரப்போற ஆட் நம்பர். அப்ப முப்பத்தி எட்டையும் பதிமூணையும் ஆட் பண்ணும். ஆட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஐம்பத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். ஓகே, ஐம்பத்தி ஒண்ணுங்கிறது இருக்கட்டும். நமக்கு இந்த சிக்ஸ்டி சிக்ஸும் நெக்ஸ்ட் இதுக்கு அப்ளை பண்ணும்போது நெக்ஸ்ட் வரப்போற ஆட் நம்பர் ஆட் பண்றப்போ நமக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் கிடைக்குதான்னு செக் பண்ணிடலாம். அப்போ பதிமூணுக்கு அப்புறம் வரப்போற ஆட் நம்பர் பாத்தீங்கன்னா பதினைந்து. ஐம்பத்தி ஒன்னையும் பதினைந்தையும் ஆட் பண்ணீங்கன்னா நமக்கு அறுபத்தி ஆறுன்னு கிடைக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணு. இதே கொஸ்டினை நான் எப்படி மாத்திடுறேன்னா, இந்த டேஷ் இருக்க இடத்துல ஐம்பத்தி ஒண்ணு போட்டுறேன். கமா சிக்ஸ்டி சிக்ஸ் இருக்கு, comma question mark comma question mark. Question mark இருக்க இடத்துல என்ன நம்பர் வரும்ன்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. நமக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்துருவோங்க. ரொம்பவே சிம்பிள். நமக்கான லாஸ்ட் கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி அப்படின்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகிறது. Two coins are tossed together. What is the probability of getting different faces on coin? அதாவது ரெண்டு நாணயங்களை சுண்டுறப்போ ரெண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு காயினை டாஸ் பண்றப்போ மொத்தம் என்னென்ன லெட்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும், என்னென்ன பாசிபிலிட்டிஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிடலாம். அப்போ ரெண்டு காயினை டாஸ் பண்றோம். ஒரு டைம் ஒரு காயின்ல ஹெட் கிடைக்கலாம், செகண்ட் காயின்லயும் ஹெட் கிடைக்கலாம். ஸோ ரெண்டு காயின்லயுமே ஹெட் ஹெட்னு கிடைக்கலாம். அதே மாதிரி ஒரு காயின்ல ஹெட்டு ஒரு காயின்ல டெய்ல் கிடைக்கலாம். இதே இது பாத்தீங்கன்னா ஒரு காயின்ல டெய்லு ஒரு காயின்ல ஹெட்னு கிடைக்கலாம். இல்லையா ரெண்டுலயுமே டெய்ல்ன்ற மாதிரி கிடைக்கலாம். ரெண்டு காயின்ஸ்லயுமே நமக்கு டெய்ல்ன்ற மாதிரி கிடைக்கலாம். அப்ப நம்ம ரெண்டு காயினை யூஸ் பண்றப்போ மொத்த பாசிபிலிட்டிஸ்ங்கிறது எவ்வளோ? ஃபோர். எப்படி sir four? One two three four, four கிடைச்சிருக்கு. அது எப்பயுமே மொத்த பாசிபிலிட்டியை கீழே போட்டுருங்க. நமக்கு என்ன கேட்கறாங்க? இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள்னு சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு முகங்கள்னா என்ன? இது பாத்தீங்கன்னா ஹெட் ஹெட்டுன்னு இருக்கு, ஒரே முகமா இருக்கு. டெய்ல் டெய்லுன்னு இருக்கு, ஒரே முகமா இருக்கு. வெவ்வேறு முகம்னா ஹெட் டெய்லு டெய்லு ஹெட் இந்த மாதிரி மாறி வருது. அப்படி மாறி வர்றது எத்தனை லெட்டர்ஸ் இருக்குன்னு பாருங்க, எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்க. One two. அப்ப அந்த டூவை மேல போட்டுருங்க. டூ பை ஃபோரை நம்மளால சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல எழுத முடியுமா? எழுத முடியும். எப்படி எழுதலாம்? One two are two, two two are four. எப்படி எழுதலாம்? ஒன் பை டூன்னு எழுதலாம். அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஒன் பை டூ என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? இதே கொஸ்டினை நான் எப்படி மாத்தினா, இரண்டு நாணயங்களிலும் ஒரே முகம் கிடைப்பதற்கான ஒரே முகம் கிடைப்பதற்கான ப்ராபபிலிட்டி என்ன? டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் பதில சேம் ஃபேஸஸ்ன்னு மாத்திக்கோங்க. சேம் ஃபேஸ்னு மாத்தினா என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஃபுல் பார்ட்டியும் வீடியோவையும் பார்த்துட்டு சார் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல சொல்லிருங்க. இதே மாதிரி அடுத்த பார்ட் வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் maths Mathan Kumar. Thank you.